சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். இந்த உவமையானது சபை மகிமைப்படுத்தப்பட்டு ராஜ்யம் நிறுவப்பட்ட பிறகு இருக்க போகும் ராஜ்யத்தின் நிலைமைகளை சித்தரிக்கின்றது. மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது அது நிறைவேறத் தொடங்கும். இப்போது மரணத்தில் நித்திரை பண்ணி கொண்டிருப்பவர்கள் உட்பட எல்லா ஜாதிகளும் தேவனோடு முழுமையாய் இசைந்து இருப்பதற்கு தங்களுடைய விருப்பத்தை காண்பித்து அதற்கேற்ப நித்திய ஜீவனுக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காகவோ அல்லது அதற்கு மாறாக விருப்பமின்மையை காண்பித்து இரண்டாம் மரணத்தில் நிரந்தரமாக அழிக்கப்படுவதற்காகவோ கிறிஸ்துவின் நியாயாசனத்தின் முன்பாக சோதிக்கப்படுவார்கள். கீழ்ப்படியாத வெள்ளாட்டுக்கு ஒத்த சுபாவத்தை வளர்த்து கொள்பவர்கள் மேசியாவின் இடதுகரம் என்று சொல்லப்படும் ஆக்கினைக்கு ஆளாவார்கள். ஆயிரம் ஆண்டின் முடிவில் மனுக்குலம் முழுவதும் பிரிக்கப்பட்டு இரண்டு வகுப்பாரில் ஏதோ ஒரு வகுப்பாருக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பார்கள். இதில் ஒரு வகுப்பார் தேவனுடைய ஈவாகிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். தகுதியை இழந்த மற்றொரு வகுப்பாரோ தேவன் அவர்களுக்கென்று வைத்திருக்கும் தண்டனையை பெற்றுக்கொள்வார்கள். அதாவது நித்திய அழிவு, கொலாசின் எனப்படும் உயிர் வாழும் நிலையிலிருந்து வெட்டிவிடப்படுவார்கள். பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். அவர்களுடைய அழிவு நித்திய அக்கினியால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இது இன்னும் பள்ளத்தாக்கில் இது நரகம் என்று தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. காணப்பட்ட நெருப்பை கொண்டு சித்தரிக்கப்பட்டுள்ளது. அந்த பள்ளத்தாக்கின் நெருப்பில்தான் எருசலேமின் குப்பைகள் சுட்டெரிக்கப்பட்டன. இந்த இன்னும் கிரேக்க பாஷையில் ஹெகன்னா பள்ளத்தாக்கு ஒரு காலத்தில் மிகவும் ஆழமாக இருந்தது. இங்கே மிகவும் கொடூரமான குற்றவாளிகளின் பிணங்கள் உட்பட மரித்து போன உடல்கள் மட்டுமே எரிக்கப்பட்டன. எனவே இது நம்பிக்கையற்ற நிலையையும் முழுமையான அழிவையும் அடையாளப்படுத்தினது. புதிய எருசலேமை குறிப்பிட்டு சொல்வதற்காக இங்கு எருசலேம் என்பதை இயேசு ஓர் அடையாளமாக பயன்படுத்தினார். எனவே கெஹன்னா எனும் இந்த பள்ளத்தாக்கானது இரண்டாம் மரணத்தை முன் அடையாளப்படுத்தியது. அதிலிருந்து மீட்கப்படவும் முடியாது, திரும்பி வரவும் முடியாது. கெஹன்னா முன்பு தோப்பேத்து என்று அழைக்கப்பட்டது. இஸ்ரவேலர் விக்கிரக ஆராதனைக்கு ஆளான போது அங்கு மோலோகு என்னும் தெய்வத்தின் விக்கிரகத்தை நிறுவி தங்கள் குழந்தைகளை அதன் கரங்களில் வைத்து உயிரோடு அக்கினியில் நரபலியாக தகனித்தனர். பின்பு தேவ பக்தியுள்ள யோசியா ராஜா அந்த இடத்தை தீட்டாக்கி குப்பை கொட்டும் இடமாக மாற்றினார். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்று பத்து. நம்முடைய பயபக்தியான முன்னோர் அதை காட்டிலும் மோசமான விசுவாச பிரமாணங்கள் எனும் விக்கிரகங்களை நமக்கு கொடுத்தார்கள். இவைகளுக்கு ஆயிரக்கணக்கான புறமத அவிசுவாசிகளையும் தெரிந்து கொள்ளப்படாதவர்களின் பிள்ளைகளையும் பலி கொடுக்கும்படி போதிக்கப்பட்டோம். ஆனால் அவர்களின் காலம் கடந்து போய்விட்டது. தேவனுக்கு நன்றி. தேவனை பற்றிய தெளிவான பார்வைகளும் வேதாகமம் பற்றின உண்மையான விளக்கமும் நமக்கு அருளப்பட்டுள்ளன. ஆமென்.